TubeTamil வணக்கம். பிரிக்ஸ் அமைப்பு எங்கே சருக போகின்றது, அதை சருக வைப்பதன் மூலமாக மேற்கு நாடுகள் எப்படி தங்களுடைய வளங்களை காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றது என்பது குறித்து வெளியாகி இருக்கின்ற சர்வதேச செய்தியினுடைய Tamil வடிவமாக இது அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இது அமையும். எப்படி இரு பெரும் சக்திகள் மோதிக்கொண்டு ஒன்றை ஒன்று மடக்கி விழுத்துகின்றன என்பதற்கு இது உதாரணமாக அமையும். ரஷ்யாவினுடைய காசன் நகரிலே பிரிக்ஸினுடைய மாநாடு நடந்து முடிந்தது தெரிந்தது. இந்த மாநாடு சருகலடைந்திருப்பதாக அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். எப்படி அணிசேரா நாடுகளினுடைய மாநாடு ஒரு கட்டத்தில் சருகலடைந்து வீழ்ந்ததோ அதே பலவீனம் இதிலும் இருக்கின்றதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முதலாவது, இதை பலவீனமாக்குவதற்கான வேலை திட்டத்தை அவர்கள் நன்கு நிதானமாக செய்திருக்கின்றார்கள். ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள், இந்த பொருளாதார தடை உள்ள ரஷ்யாவினால் அமெரிக்காவினுடைய ஸ்விஃப்ட் கோட் என்கின்ற பண பரிமாற்றத்தை பயன்படுத்த முடியாது. எனவே ஒரு லாரியில் போடப்பட்டிருக்கின்ற பிரதான சில்லில் ஒரு சில்லில் துளை போட்டு காற்றை வெளியே எடுத்து விட்டார்கள். இதனால் மற்றவர்கள் இணைந்தாலும் அந்த வேகத்தை எடுத்து எதிரில் ஓடிக்கொண்டிருக்கின்ற மற்ற மேற்கு வாகனத்தை முந்த முடியாது என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது, பிரிக்ஸில் இருக்கின்ற பெரிய குறைபாடு நாடுகளினுடைய அளவு. சீனா பெரிய நாடு, இந்தியா பெரிய நாடு, ரஷ்யா வேறொரு விதத்தில் பெரிய நாடாக இருக்கின்றது. இதில் தங்கி இருக்கின்ற மற்ற நாடுகள் பெரிய நாடுகளாக பிரேசில் இருந்தாலும் மற்ற நாடுகள் சிறிய நாடுகளாக இருக்கின்றன. இதனால் ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதாரமும் வெவ்வேறு அளவுகளை கொண்டதாகவும் இந்த பொருளாதார ஒழுங்கு அமைப்புகளில் ஒரே சீர்தன்மை இல்லாமல் இருப்பதனால் அவர்கள் தான் நினைத்தவாறு ஓடுகின்ற பொருளாதாரத்தை வைத்து ஒரு வாகனத்தை ஓட்டி செல்ல முடியாது என்பதும், வெவ்வேறு அளவிலாக அமைக்கப்பட்டிருக்கின்ற சிற்களினால் ஒரு வாகனம் ஓடாது என்பது அதனுடைய கருத்தாகும். இந்த அணியில் இருக்கின்ற ஒவ்வொரு அணியையும் எடுத்துக்கொண்டால் எதேச்சாதிகார அமைப்புகள், உதாரணமாக சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள், அதுபோல ஜனநாயகம் என்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, இதை தவிர பிரேசில் என்கின்ற ஊழல் மிக்க நாடு, இப்படி பலவிதமான கோணத்தில் இருக்கின்ற அரசியல் ஒன்றாக இணைத்து கட்டப்படுகின்ற பொழுது அதில் மிகப்பெரிய தளம்பலும் ஓட முடியாத சூழ்நிலையும் அந்த ரயில் வண்டியை கொண்டிழுக்க முடியாத நெருக்குவாரமும் இருப்பதனால் பிரிக்ஸ் அமைப்பினால் எந்த அளவு தூரம் 2025ஆம் ஆண்டு வெற்றி பெற முடியும் என்று அந்த கட்டுரைகள் கேள்வி எழுப்புகின்றன. இவ்வாறான எதேச்சாதிகார அணிகளுடன் இணைந்து மேற்கு நாடுகளுடனும் இணைந்து பணியாற்றக்கூடிய ஜனநாயகம் உள்ள இந்தியா போன்ற நாடுகளுக்கு பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து செயற்படுகின்ற பொழுது பலத்த சங்கடங்கள் ஏற்படும். ஏனென்றால் அரசியல் ரீதியாக சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் பிரிக்ஸில் தனி உரிமை வகிப்பதாக இருப்பதனால் எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஜெர்மனியும் பிரான்சும் தனித்துவத்தை காட்டுவதனால் பிரிட்டன் மனமுடைந்து வெளியேறியதோ அதுபோல மற்ற நாடுகளுக்கான சக்தி போதியதாக இல்லாமல் இருக்கின்றது. எனவே இவர்கள் நினைத்த அரசியல் சக்தியிலும் இவர்கள் நினைத்த பொருளாதார ஒழுங்கிலும் ஓடுவதனால் மற்ற சிறிய நாடுகளுக்கு இவர்கள் என்ன லாபத்தை தரப்போகின்றார்கள்? இவர்களை நம்பி ஓடுவதனால் இழக்கின்ற மேற்கு நாடுகளினுடைய அணியினுடனான வர்த்தகங்களில் என்ன பெரிய பிளஸ் ஏற்பட போகின்றது என்ற கேள்விக்கு பல சிறிய நாடுகளுக்கு பதில் இல்லை. அதேவேளை எங்குமே ஓட முடியாமல் நொடித்து போன நாடுகளை வண்டியில் ஏற்றி சீனாவும் ரஷ்யாவும் இந்தியாவும் இழுத்து சென்று என்ன பயன் என்பதும் கேள்விதான். இவர்களினால் 2015 உருவாக்கப்பட்ட நியூ டெவலப்மெண்ட் பேங்கினுடைய நிலை இப்பொழுதும் வெற்றிகரமான பேங்க் என்று கூற முடியாத அளவில் தான் இருக்கின்றது. நேற்றிலிருந்து பல புதிய நாடுகள் ஆரம்பித்திருக்கின்றன இதனுடைய பணியை. ஆனால் அர்ஜென்டினா என்ற நாடு இதில் இருப்பதில் பயனில்லை என்று விலகி அமெரிக்காவின் பக்கமாக திரும்பி இருக்கின்றது. 13 நாடுகள் இப்பொழுது இணைய விருப்பம் தெரிவித்திருக்கின்றன. அல்ஜீரியா, நைஜீரியா, துருக்கி, வியட்நாம் போன்றன வெளியே நிற்கின்றன, உள்ளே வராமல். 9 புதிய நாடுகள் சேர்வதற்கு வந்திருக்கின்றன. Thailand, Malaysia, Indonesia, Belarus, Kazakhstan, Uzbekistan, Bolivia, Cuba, Uganda ஆகிய 9 நாடுகளும் வெளியில் நிற்கின்றன வருவதற்காக. மொத்தம் 18 நாடுகளை கொண்ட உலகின் பாரமான ஓர் அமைப்பாக இது இருக்கின்றது. உலக குடித்தொகையில் 40% கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தின் ஆயில் ஏற்றுமதியில் 1/3 பங்கை கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தின் அதிகாரமிக்க பொருட்கள் இவர்களிடம் எவ்வளவு இருக்கின்றது என்பது கேள்வி. முதலாவது நிக்கல் அதிகமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இன்றைய நவீன உலகில் வெண்கலம் முக்கிய ஒரு பொருளாக இருக்கின்றது, அது இருத்தல் வேண்டும். இரும்பு, சீனி, கோதுமை, சோளம் என்பன இருத்தல் வேண்டும். அதுபோல பன்றி, உருளைக்கிழங்கு என்பனவும் உலகத்தை அதிகாரம் செய்கின்ற பொருட்களாக இருக்கின்றன. இந்த பொருட்களினுடைய உற்பத்தியை பொறுத்தே உலக அதிகாரம் தக்க வைக்கப்படும். டாலருக்கு மாற்றீடாக புதிய நாணயம் கொண்டு வர நினைக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற தடை அதற்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஈரான் மீது தடைகள் உள்ளன. சீனா மீது அதிநவீன தொழில்நுட்பங்கள், சிப்கள் போன்றவற்றை வழங்கக்கூடாது என்று அமெரிக்க தடை இருக்கின்றது. ரஷ்யா மீது ஏராளம் பொருளாதார தடையும் ரஷ்ய அதிபரை கண்ட இடத்தில் கைது செய்வதற்கு ICC உத்தரவும் இருக்கின்றது. மேற்கு நாடுகளினுடைய ஸ்விஃப்ட் என்கின்ற பண பரிமாற்ற சிஸ்டத்திற்கு மாற்றீடு ஒன்றை காணலாம் என்றார்கள். இதுவரை அதை காண முடியவில்லை. இவர்களுடைய ஆயில் வர்த்தகம் பிரிக்ஸ் நாடுகளுக்கு இடையே தடைகளை மீறி நடைபெறுகின்றது. எனவே டிஜிட்டல் பணம் வருகின்ற பொழுது உலக வங்கியில் இருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சவுதி உலகின் இரண்டாவது பெரிய ஆயில் உற்பத்தி நாடாக இருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்பில் சேர்ந்தால் தப்பி பிழைக்கலாமா என்று தடுமாறியபடி யோசிக்கின்றது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மோதலின் பின்னதாக இவர்களுடைய நிலை மாறியிருக்கின்றது. எந்த பக்கமாக திரும்பினால் எமக்கு சிறந்த வாழ்வு வரும் என்பதை தீர்மானிப்பதற்கு 2025ஆம் ஆண்டு துணை தரும் ஆண்டாக அமையும் என்று ஒவ்வொரு நாடும் கருதுகின்றது. இது நாடுகளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். ஆனால் நாடுகளினுடைய இணைவு வெற்றி பெறுமா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் உலகத்தின் தனிமனித பணக்காரர்கள் இந்த இணைந்த நாடுகளை விட தனிமனிதர்களாக பெருவெற்றி பெற்றிருப்பதை இன்றைய ப்ளூம்பெர்க் பத்திரிகையினுடைய செய்தி காட்டுகின்றது. உலகத்தில் குறைந்தளவு 1.5 பில்லியன் டாலர்களை தமது சேமிப்பு பணமாக வைத்திருக்கின்றவர்கள் உலகத்தில் 500 பேர் இருக்கின்றார்கள். இந்த 500 பேரும் கடந்து போன 2024ஆம் ஆண்டில் $1 பில்லியன் மேலதிகமாக உழைத்திருக்கின்றார்கள். இதை நாடுகளினாலும் இணைந்த கூட்டமைப்புகளினாலும் உருவாக்க முடியவில்லை. இணைய டிஜிட்டல் பகாசுர நிறுவனங்கள் உழைத்திருக்கும் பணத்தை பல நாடுகளினால் ஒரு வருடத்திற்கான மொத்த தேசிய வருமானத்தில் கூட உழைக்க முடியவில்லை. இந்த 500 பேரில் வெறும் 8 பேர் $600 பில்லியன் கடந்த 24ஆம் ஆண்டு உழைத்திருக்கின்றார்கள். வருமானம் உயர்ந்திருக்கின்றது. ஈலான் மஸ்க் சென்ற ஆண்டு 203 பில்லியன் டாலர்களை அதிகமாக உழைத்திருக்கின்றார். ஜெப் பெசோஸ் 61.8 பில்லியன் டாலர்கள் அதிக உழைப்பு. மார்க் சுக்கர்பர்க் Facebook 79.2 billion டாலர்கள் மேலதிகம். லர்ரி எலிசன் 69.2 பில்லியன் டாலர்கள் மேலதிகம். பெர்னார்ட் ஆர்னல்ட் மட்டும் 31.2 பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றார். லர்ரி பேஜ் 69.2 பில்லியன் டாலர்கள் மேலதிக வருமானம். பில்கேட்ஸ் 18 பில்லியன் மேலதிகம். செர்ஜே பிரைன் 38.3 பில்லியன் டாலர்கள் மேலதிகம். ஸ்டீவ் பால்மர் 15.7 பில்லியன் டாலர்கள் மேலதிகம். வாரன் புஃபேட் பங்கு சந்தை 22.2 பில்லியன் டாலர்கள் மேலதிகம். முதலாவது பணக்காரர் ஈலன் மஸ்கிற்கும் இரண்டாவது பணக்காரருக்கும் இடையே 421 பில்லியன் டாலர்கள் வித்தியாசம் இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தொப்பி, தன்னுடைய பேரில் சப்பாத்து, தன்னுடைய பேரில் கை கடிகாரங்கள் என்று அதிபர் பதவியை வைத்து பெரும் வர்த்தகம் ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய பொருளாதார கொள்கையானது வெற்றி பெறுமா என்று உலகளாவிய ரீதியில் 200 பொருளியல் நிபுணர்கள் ஆய்வுகளை செய்திருக்கின்றார்கள். 11 வீதமானவர்கள் இதில் சாத்தியமே இல்லை, வெற்றி பெறாது என்றும் 50 வீதமானவர்கள் வெற்றி பெறுவது சந்தேகம் என்றும் கூறுகின்றார்கள். 13 வீதமானவர்கள் மிக ஆபத்தான திசையில் இவர்கள் செல்லுகின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். 72.1 வீதமானவர்கள் எதிர்நிலைதான் ஏற்படும் உலக பொருளாதார வளர்ச்சியில் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதனால் இவர்கள் சீனாவினுடைய பொருட்களின் மீது 60% வரி விதிக்கப் போகின்றார்கள். இது சீனாவினுடைய மலிந்த பொருட்களை ஐரோப்பிய சந்தையில் மேலும் மலிவாக தள்ளப் போகின்றது. இது புதிய பொருளாதார சிக்கலாகும். எனவே உலக வர்த்தகம் என்பது பிரிக்ஸாக ஒன்றிணைவதோ, நேட்டோவாக ஒன்றிணைவதோ, ஐக்கிய நாடுகள் சபையாக ஒன்றிணைவதோ என்பதை தவிர்த்து 2025ஆம் ஆண்டில் தனி மனிதர்களுடைய வெற்றி மிக்க உலகமாக இந்த உலகம் மாறி இருப்பதை ப்ளூம்பெர்க் காட்டுகின்றது. எனவே பிரிக்ஸ் அமைப்பை வைத்து என்ன செய்யலாம் என்ற கேள்விக்கு பிரிக்ஸினால் ஈலோன் மஸ்க் போல பல பெரும் கோடீஸ்வரர்களை உருவாக்க முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. சீனாவில் அலிபாபாவிற்கு என்ன நடந்தது என்பதை அறிந்தால், ரஷ்யாவினுடைய கோடீஸ்வரர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறிந்தால் இது மிக மிக சாத்தியம் குறைவென்றே கூற வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இந்த 2025ஆம் ஆண்டில் பலமிக்க அணி என்று கருதப்படுகின்ற பிரிக்ஸிற்கு என்ன நடக்கும் என்பதை நேரடியாக இது தவறாக சென்றுவிட்டது என்று கூறாமல் தவறு போலவும் சரி போலவும் இரண்டு பக்கமாக இந்த கட்டுரைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பிரிக்ஸ் அமைப்பு வெற்றி பெறக்கூடாது என்கின்ற எண்ணம் மேற்கு நாட்டில் இருப்பதை இந்த கட்டுரை காட்டுகின்றது. பிரிக்ஸ் அமைப்பு உண்மையில் வெற்றி பெறுவதற்கு பல தடைகள் இருக்கின்றன என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுவது சரியாக இருக்கின்றது. ஆனால் பிரிக்ஸ் அமைப்பில் என்ன குறைபாடு இருக்கின்றதோ அதே குறைபாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலும் இருக்கின்றது. இரண்டையும் தராசில் போட்டால் இரண்டினுடைய பலங்களும் பலவீனங்களும் ஒன்றுதான் என்பதை அவர்கள் எழுத தவறி இருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு புரிகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.